வெட்டு வர்ற உறவு காடு வரப்புல கடைசி வரைக்கும் யாரோ அப்படின்னா முடிச்சிருவாங்க.
யாரோ
ஹலோ யாரோங்கிறானா ஆரோங்கிறானா ஓரோங்கிறானான்னு தெரியாது.
அதுக்கு வந்து வெளிமாநில மொழி தெரியாத பாடகர்களை பாட வைக்கிறது ஒரு காரணம். வந்து ரெண்டாவது வந்து இந்த இசைக்கருவிகளுடைய ஆதிக்கம்.
எப்பவுமே பாடுறது பின்னணி பாடகர் வெளிமாநிலத்தை சேர்ந்தவங்க தானே. தெலுங்கர்களும் மலையாளிகளும் தானே பாடிட்டு இருக்காங்க. தமிழர்கள் எங்க இருக்கிறாங்க?
அதுல வந்து அதெல்லாம் நம்ம வந்து எஸ்பிபியை நீங்க வந்து இந்த இடத்துல நோட்டீஸ் பண்ணி ஆகணும்.
அவருமே தெலுங்கர் தானே.
தாய்மொழி தெலுங்காக இருந்தாலும் தமிழை அவரை விட அவ்வளோ அழகா உச்சரிக்க முடியும். ஒவ்வொரு வார்த்தையும் அந்த இலக்கணத்தோடு உச்சரிப்பார்.
ல ல ல
லாலாலாம் அவ்வளவு தெளிவா இருக்கும் அவர் மொழி. அது நீங்க கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு தாய்மொழி தெலுங்கு. நம்ம தமிழ்நாட்டில் பிறந்த ஆட்கள் கூட, தமிழ்ல பாடக்கூடிய ஆட்கள் கூட அந்த நீ சொன்ன மாதிரி லா லாலாம் வராது. இவர் அவ்வளோ அழகா அந்த வார்த்தையை வச்சிருப்பார்.
மனோ கொஞ்சம் அந்த செண்பகமே வந்து ஷேங்குவாப்புல
இல்ல அவரும் தாய்மொழியை தெலுங்கா கொண்டு வரதான்
தெலுங்கா கொட்டவர் தான். அந்த பாட்டு நல்லா இருக்கும். செண்பகமே நல்லா பாருங்க, செண்பகமேங்குவாரு. சேங்கிற அந்த வார்த்தை கொஞ்சம் அதிகம் வர மாதிரி இருக்கும். நீங்க பாட்டு கேளுங்களேன்.
வர வரும்.